வணக்கம் mithuna rasi நண்பர்களே. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரக்கூடிய ஆவணி மாசத்துல உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நாம இப்போ பார்க்க போறோம். முதலாவதாக புதன் பகவானவே பார்ப்போம். புதன் பகவான் தான் உங்களுடைய ராசி அதிபதி. ராசி அதிபதி தனஸ்தானத்துல இரண்டாவது இடத்துல தான் இருக்கார். அப்ப இரண்டாம் பாவகம் உங்களுக்கு நல்லா இருக்கிறனால பொருளாதார விருத்தி ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பணம் சார்ந்த விஷயங்கள் நமக்கு நல்லா இருக்கும். ஏதாவது ஒரு வகையில பொருளாதார முன்னேற்றங்கள் ஏற்படும், நல்ல பணம் கிடைக்கும், கடன் காட்சிகள்லாம் கூட உங்களுக்கு அடையிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து நல்லா இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நினைச்ச மாதிரி படிக்கிறதுக்கும் நினைச்ச மாதிரி கோர்ஸ் எடுத்து படிக்கிறதுக்கும் அதுல நல்லபடியா மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெறதுக்குமான சந்தர்ப்பங்கள் வந்து அந்த புதன் வந்து கொடுப்பார். சூரியனை எடுத்துக்கிட்டோம்னா மூன்றாம் அதிபதி தான், நல்ல பலத்தோட இருக்கார். இளைய சகோதர சகோதரிகளுக்கு நல்ல விருத்திகள் ஏற்படும். எடுக்கும் முயற்சிகள் வந்து எளிதாகவே வெற்றி பெறும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். எந்த ஒரு காரியத்தை நம்ம முயற்சி பண்ணாலும் அந்த காரிய பலிதம் அப்படிங்கிறது வந்து இந்த மாசம் வந்து உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். சுக்கிர பகவானை எடுத்துக்கிட்டோம்னா மூன்றாவது ராசியில தான் இருக்கார். அந்த சுக்கிரன் ஆவணி பத்தாம் தேதி நான்காவது ராசிக்கு போயிடுவார். சுக்கிரன் நான்காவது ராசிக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு சிலருக்கு வீடு கட்டுறதுக்குடைய யோகங்கள் கிடைக்கும், ஒரு சிலருக்கு வாகனங்கள் வாங்குறதுக்குடைய யோகங்கள் கிடைக்கும், சிலருக்கு வந்து எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருள்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான பொருள்கள் வாங்கி சேர்க்கறதுக்கான வாய்ப்புகளை வந்து அந்த சுக்கிரன் வந்து கொடுப்பார். பூர்வீக சொத்துக்கள் ஒரு சிலருக்கு கிடைக்காம இருக்கலாம். அந்த பூர்வீக சொத்துக்கள் கூட கிடைக்கணும் அப்படிங்கிற விதியை வந்து சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு உருவாக்கி தருவார். கேது பகவானை பொறுத்த அளவுக்கு நான்காவது ராசியில தான் இருக்கார். நான்காவது ராசியில கேது இருக்க போது ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். வீடு விட்டு வீடு மாற வேண்டிய சூழ்நிலை வந்து வரலாம். ஒரு சிலருக்கு எப்பயோ ஒரு காலத்துல வந்து வீடு வாங்கியிருப்போம், அந்த வீட்டுல வந்து இப்ப வந்து பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் வரும். அல்லது நம்ம குடியிருக்க வீட்டுல வந்து ஏதாவது பிரச்சனை இருக்கோ அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள்லாம் வரும். அதுக்கு தகுந்தது போல நீங்க செய்யறதை செய்யணும், சரிங்களா? அதாவது என்ன அப்படின்னா, பொதுவா வந்து இப்போதைக்கு வீட்டுல பிரச்சனை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. யாருனாலையாவது வீட்டுல வந்து வம்பு வழக்குகள் வந்தாதான் வீடுனால, சரிங்களா? எப்பயோ கிரையை வாங்கியிருப்போம், அது ஒரு சிலர்கிட்ட சரியா கிரையை வாங்கியிருக்க மாட்டோம், இப்போ வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து நடக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இப்போ இருக்கு. சிலருக்கு வந்து இந்த நெஞ்சில வந்து கேஸ்ட்ரிக் பிரச்சனை மாதிரி வந்து வரும். நெஞ்சில சுருக்கு சுருக்குன்னு குத்தும். அது வந்து இந்த ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்காதீங்க, நெஞ்சு வலி அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்காதீங்க. அது வந்து கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான்.
செவ்வாய் பகவானை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் பனிரெண்டாம் அதிபதி தான். பொதுவாக ஆறாம் அதிபதி பன்னிரெண்டுல இருக்கக்கூடாது. ஆறாம் அதிபதி பன்னிரெண்டுல இருந்தா உங்களுக்கு மருத்துவ செலவுகள் வந்து இருக்குன்னு அர்த்தம். எந்த தேதி வரைக்கும் மருத்துவ செலவுகள் வரும் அப்படின்னா ஆவணி பத்தாம் தேதி வரைக்கும் வரும். அது வந்து உங்களுக்கு தான் மருத்துவ செலவுகள் வரணுங்கிறது இல்லை. உங்க வீட்டில் வந்து யாருக்கு வேணாலும் மருத்துவ செலவுகள் வரலாம். ஆனால் ஏதாவது ஒரு விதத்தில் வந்துடும். சிலர் வீட்டில் வந்து ஆப்ரேஷன் போன்ற செலவுகள் கூட வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து இந்த மாதம் வந்து இருக்க தான் செய்யுது. செவ்வாய் பன்னிரெண்டாவது ராசியில் இருக்கிறது. ஒரு சிலருக்கு பூமி இருக்குல்ல, அதை அடமானம் வைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து வரலாம். ஒரு சிலருக்கு சொத்தை விற்கிறோம்ல, அந்த மாதிரியான விஷயங்கள் கூட நடக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இந்த மாசத்துல வந்து உங்களுக்கு இருக்கு. சகோதர வகையில வந்து நன்மைகள் வந்து கிடைக்காது. சகோதர வகையில செலவுகள் தான் அதிகமாக வரும். அதாவது உடன் பிறந்தவர்களால செலவுகள் தான் வரும். அதே மாதிரி உடன் பிறந்தவர்களுக்கும் நமக்கும் கருத்து வேறுபாடுகள் கூட சிலருக்கு வந்துடும். சிலரோட வாய் பேச முடியாம கூட போற மாதிரியான ஒரு சந்தர்ப்பங்களை கூட அந்த செவ்வாய் பகவான் வந்து கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் உங்களுக்கு நிறையவே இருக்குங்க. குரு பகவானை எடுத்துக்குவோம். குரு பகவான் வந்து உங்களுக்கு ஏழாம் அதிபதி, திருமணஸ்தானத்துக்குடைய கிரகம், கணவன் மனைவி உறவுக்குடைய கிரகம். அவர் ஆறாம் அதிபதியோட தான் சேர்ந்திருக்கார். அப்போ கணவன் மனைவிக்குள்ள வந்து கருத்து வேறுபாடுகள் வந்து வரும். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஆனாலும் மிகப்பெரிய பாதிப்பு ஒன்றும் வராது. ஆனா ஏதாவது ஒரு வகையில அந்த சண்டை சச்சரவு கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது குடும்பத்துக்குள்ள வந்து கொஞ்சம் இருக்கதான் செய்யும். குரு பகவான் வந்து பத்தாம் அதிபதி வேற. பத்தாம் அதிபதி பன்னிரெண்டாவது ராசியில் இருக்கு பாருங்க. பொதுவாக பத்தாம் அதிபதி பன்னிரெண்டுல இருக்கக்கூடாது. பத்தாம் அதிபதி பன்னிரெண்டுல இருந்தா கூட நாம எங்க வேலை பார்க்குறோமோ அங்க வந்து சரியா வேலை பார்க்க முடியாது. வேலையை விட்டுட்டு வெளியே வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து வரும். ஒன்று நாமளா வெளியில வருவோம், இல்லைன்னா கம்பெனிக்காரவங்களே கூட வெளியே வேலையை விட்டு நீக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஒருவேளை அரசாங்க வேலையா இருந்தா வேலையை வந்து நீக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. ஆனா இடமாற்றங்களை வந்து கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பணி உயர்வு அப்படிங்கிறதெல்லாம், பதவி உயர்வு அப்படிங்கிறத வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. பதவி இறக்கம் கூட ஒரு சிலருக்கு வந்து, அதனால நாம பணியில வந்து கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. குரு பகவான் பன்னிரெண்டாவது ராசியில் இருக்கிறனால சிலருக்கு குழந்தைகள்னால செலவு வரும். அதாவது பெற்ற பிள்ளைகளை வச்சு நம்ம செலவு பண்றது, பிள்ளைகள் படிக்கிறதுக்காக செலவு பண்றது, அல்லது அவங்களுக்கு வேணுங்கிறத வாங்கி தரதுனால செலவு பண்றது, அந்த மாதிரி விரைய செலவுகள் வரும். ஒரு சிலருக்கு நகை நட்டுக்கள் சார்ந்த வகையில வந்து விரைய செலவுகள் வரும்.
ஒரு சிலருக்கு நகைகள் வாங்குறனால வந்து விலை விரைய செலவுகள் வரலாம். ஒரு சிலருக்கு நகைகளை வந்து அடமானம் வைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துடும். கோயில்னால கொஞ்சம் விரயங்கள் ஏற்படும். கோயிலுக்கு தான தர்மங்கள் ஏதாவது செய்வோம், நன்கொடைகள் கொடுப்போம், அதனால வந்து விரய செலவுகள் வரும். ஒரு சிலருக்கு மட்டும் இந்த கோர்ட்டுனால செலவுன்னு வரும். கோர்ட்டுனால செலவுனா ஒரு சிலருக்கு ஏற்கனவே கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருக்கும், அதனால செலவழியும். அப்படி இல்லைன்னா ஒரு சிலருக்கு இந்த கோர்ட்டு கேஸ் வர்ற மாதிரி இருக்கும், அதனால வந்து கொஞ்சம் செலவழியும். ராகு பகவானை எடுத்துக்கிட்டோம்னாலும் அவரும் பத்தாவது இடத்துல தான் இருக்காரு பாருங்க. அப்ப அவருமே நமக்கு வேலை செய்யறவங்களுக்கு வந்து இடைஞ்சலை தான் கொடுப்பார். நம்ம எங்க வேலை பார்த்தாலும் வேலை பார்க்க முடியாது. வேலையில வந்து நிறைய ப்ரெஷர் இருக்கும். வேலை செய்யற இடத்துல வந்து நம்மளுக்கு நிறைய டார்ச்சர் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு விதத்துல நமக்கு அந்த வேலை செய்யவே பிடிக்காம போற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். அதனாலதான் ஒரு சிலருக்கு வேலை இழப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப வேலை இழப்புகள் ஒரு சிலருக்கு ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கு. ஆனா வேலை இழப்பு ஏற்பட்டாலும் மறுபடியும் வேலை கிடைக்கும். அதனால நம்ம ஒன்றும் பயப்படணுங்கிற ஒரு அவசியம் வந்து கிடையாது. பிஸ்னஸ்னால அப்படிதான், தொழில்னால அப்படிதான். ஒரு சிலர் ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குமே வந்து அந்த தொழில் வந்து சரியா போற மாதிரி இருக்காது. ஏதாவது ஒரு வகையில வந்து தொழில்ல வந்து சிரமங்கள் இருக்கிற மாதிரி தெரியும். முன்ன மாதிரி தொழில் வந்து ஓடாது, முன்ன மாதிரி தொழிலில் வந்து லாபங்கள் வந்து இருக்காது. அதனால என்னடா தொழில் இப்படி போயிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம கவலைப்படுறோம்ல, அந்த விஷயங்களை வந்து அந்த ராகு வந்து தான் செய்யறாரு. ஒரு சிலருக்கு ரெண்டு மூணு தொழில் இருக்கும். அந்த ரெண்டு மூணு தொழில்ல ஏதாவது ஒரு தொழில் தான் செட் ஆகாது, மற்ற தொழில்லாம் நல்லா இருக்கும். ஆனா ஏதாவது ஒரு தொழில் அடிமட்டத்துக்கு போற மாதிரி வந்துடும். அந்த தொழிலை வந்து நம்மளால சரி பண்ண முடியாது. அந்த வேலையை ராகு தான் செய்வார். அதனால நாம கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். சரி, சனி பகவானை எடுத்துக்குவோம். சனி பகவான் வந்து உங்களுக்கு ஒன்பதாவது ராசியில தான் இருக்காரு. அதுதான் பாகிஸ்தான். பாகிஸ்தானத்துல சனி இருக்கிற போது, பாக்கியாதிபதி வலிமையா இருக்கிற போது நமக்கு எதிர்பாராத விதத்துல பல நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்து இருக்கு. தந்தை பலம் பெறுவார், தந்தை வழி உறவினர்கள் வந்து பலம் பெறுவாங்க. அவங்க நினைச்ச காரியங்கள் எல்லாம் நடக்கும். அதனால அவங்க மகிழ்ச்சியோடு தான் இருக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இந்த ஆவணி மாசத்துல வந்து இருக்கு. சனிதான் வந்து ஒன்பதாவது இடத்துல இருக்கனால வெளிநாடு சார்ந்த விஷயங்களை வந்து உருவாக்கி தர்றவர் அவர் தான். ஒரு சிலருக்கு வந்து வெளிநாடு போகக்கூடிய யோகங்கள் வந்து கிடைக்கும். அது வேலைக்காகவும் போகலாம், படிக்கிறதுக்காகவும் போகலாம். அப்ப வேலை வந்து வெளிநாட்டுல வந்து முயற்சி பண்ணா கிடைக்குமான்னு கேட்டா கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு விசா கிடைக்கிறது, பிஆர் கிடைக்கிறது, அதெல்லாம் வந்து ஈஸியாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு நீண்ட தூரத்தில் போய் வேலை பார்க்குற மாதிரியான விஷயங்களை வந்து அந்த சனி வந்து உருவாக்கி தருவார்.
ஆக எல்லா கிரக நிலைகளையும் பார்க்குற போது இந்த ஆவணி மாத கிரக நிலைகள் வந்து உங்களுடைய ராசிக்கு நல்லா தான் இருக்கு. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். மிதுன ராசிக்காரவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மிதுன ராசி நண்பர்களே.